ஈரான் அடித்த அடியில் இஸ்ரேல், அமெரிக்கா அலறல்கள்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் தனது அதிநவீனமான ஃபதா ஒன் என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை பயன்படுத்தி இருப்பதாக அறிவித்துள்ளது. மணிக்கு சுமார் பதினேழாயிரத்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய இதனை அதிநவீன வான் தடுப்பு அமைப்புகளாலும் தடுத்து நிறுத்த முடியாது என சொல்லப்படுகிறது. இந்த ஏவுகணை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். கடந்த ஐந்து நாட்களுக்கு மேலாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஆயுத மோதல் நடைபெற்று வருகிறது. ஈரான் அணு ஆயுதங்களை தன்னிச்சையாக தயாரிப்பதை தடுத்து நிறுத்தும் நோக்கில் ஈரானில் உள்ள அணுசக்தி மையங்கள், இராணுவ தலைமையகம், இராணுவ தளவாட உற்பத்தி மையங்கள், இராணுவ நிலைகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானின் முக்கிய இராணுவ தளபதிகள், அணுசக்தி விஞ்ஞானிகள் என எழுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டதாக ஈரான் தரப்பு கூறியுள்ளது. ஈரான் உடனடியாக சரண்டராக வேண்டும் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் விடுத்த எச்சரிக்கையும் ஈரான் ஏற்க மறுத்தது. இந்த நிலையில் தங்கள் மீது தாக்குதல் நடத்தி இஸ்ரேல் மிகப்பெரிய தவறை செய்துவிட்டது, எனவே அதற்கு தக்க பதிலடி தரப்படும் என ஈரான் சூளுரைத்துள்ளது. இந்த நிலையில்தான் ஈரான் தன்னிடம் இருக்கும் அதிநவீன ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளால் இஸ்ரேலை தாக்கியிருப்பதாக அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் அயன் டோம், ஆரோ போன்ற மிகவும் மேம்பட்ட ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை கூட கடந்து செல்லும் வகையில் ஃபாத்தா ஒன் ஏவுகணை வடிவமைக்கப்பட்டுள்ளது என ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை இதை வர்ணிக்கிறது. ஒலியின் வேகத்தை விட ஐந்து மடங்கு வேகத்தில் செல்லக்கூடிய ஏவுகணைகளை ஹைப்பர்சோனிக் ஏவுகணை என குறிப்பிடுகின்றனர். இந்த ஃபதா ஒன் ஏவுகணையை ஈரான் முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறிமுகம் செய்தது. கடந்த ஆண்டு இஸ்ரேலுக்கு எதிராக இந்த ஏவுகணைகளை ஈரான் பயன்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. பனிரெண்டு மீட்டர் நீளம் கொண்ட இந்த ஏவுகணை ஆயிரத்து நானூறு கிலோமீட்டர் தூரம் உள்ள இலக்கை தாக்கும் சக்தி கொண்டதாகும். இதில் இருநூறு கிலோ வெடிமருந்துகளை ஏற்றிச் செல்ல முடியும்.
ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிள் என்ற அமைப்பு இந்த ஏவுகணையில் பொருத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் எதிரி நாட்டு வான் பாதுகாப்பு தடுப்பு அமைப்பை கடந்து மணிக்கு பதினேழாயிரத்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் இதனால் இலக்கை தாக்க முடியும். இது ஒரு மத்திய ரக ஏவுகணையாகும்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.